எசேக்கியேல் 21ஆம் அதிகாரம் 21, 23. பாபிலோன் ராஜா இரண்டு வழிகளின் முனையாகிய வழிப்பிரிவிலே நிமித்தம் பார்க்கிறதற்காக நிற்பான். அம்புகளை தீட்டி விக்கிரகங்களை உசாவி ஈரலால் குறிப்பார்ப்பான். 23ஆம் வசனம். இந்த நிமித்தமானது ஆணையிட்டவர்களுக்கு முன்பாக பொய்யாக தோன்றும். ஆயினும் அவர்கள் பிடிக்கப்படும்படி அவன் அவர்கள் துரோகத்தை நினைப்பான். பாபிலோன் ராஜா இஸ்ரவேலை தண்டிக்க வரும்போது ஏற்கனவே இஸ்ரவேலை தாக்கி இஸ்ரவேலை அடிமைப்படுத்திவிட்டு ஒரு பொம்மை ராஜாவை தன்னுடைய கைப்பையா பாவையாக வைத்துவிட்டு போய்விட்டான். இப்போ அந்த பொம்மை ராஜா கலகம் பண்ணுவான். இந்த பொம்மை ராஜா இஸ்ரவேலினுடைய ராஜா, பாபிலோன் ராஜாவால் நியமிக்கப்பட்ட சிற்றரசனான ராஜா, பாபிலோன் ராஜாவுக்கு அடங்கியிராமல் கலகம் பண்ணுவான். அவனை அடக்குவதற்காக மறுபடியும் பாபிலோன் ராஜா வருவான். அதைத்தான் தீர்க்க தரிசனமாக அது நடந்து முடிஞ்சு விடுத்த தீர்க்க தரிசனம். அதை எசேக்கியேல் தீர்க்க தரிசனமாக சொல்றான். அப்படி வரும்போது நிமித்தம் பார்த்து விட்டு வருவான். நிமித்தம்னு சொல்றது சகுனம். சகுனம் பார்க்கறது அது ஒரு உலக பிரகாரமான ஒரு காரியம். பூனை குறுக்க போறத கெட்ட சகுனம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சில விஷயங்கள், சில மூட நம்பிக்கைகளும் அதில் உண்டு, சில மோசமான நம்பிக்கைகளும் அதில் உண்டு. சில பொருட்கள், சில நபர்கள் குறுக்க வந்தால் மோசமான சகுனம், சில நபர்கள் எதிர வந்தால் நல்ல சகுனம், சில பொருட்கள் குறுக்க வந்தால் எதிர வந்தால் நல்ல சகுனம், சில பொருட்கள் வந்தால் கெட்ட சகுனம் என்று ஒரு நம்பிக்கை. அதில் சில மூட நம்பிக்கைகளும் உண்டு. ஆனால் Bible அதை ஏற்றுக்கொள்வதில்லை, சகுனத்தை. பிலேயாம் அதை பார்த்ததாக அவன் பின்மாற்றத்தின் போது அவன் பின்வாங்கினான். அந்த பின்வாங்கி கொண்டிருந்த காலம், அந்த காலம் Bible இல் சொல்லப்பட்டிருக்க சம்பவங்களின் போது பின்மாற்றத்தினுடைய முதல் படியில் இருந்தான். அதுக்கப்புறம் கடைசி படியில் போய் அவன் அழிஞ்சு போனான். அப்போ அவன் நிமித்தம் பார்த்தான், முன்பு போல நிமித்தம் பார்க்காமல் என்று ஒரு இடத்துல படிக்கிறோம். சகுனம் பார்க்கிறது. சகுனம் பார்த்து தான் விக்கிரக ஆராதனை செய்து தான் இஸ்ரவேலை தாக்க வருவான். அப்படி தாக்கினான், தாக்க வருவான் என்று இவன் தீர்க்க தரிசனம் சொல்கிறான். அப்படி நடந்து முடிந்து விட்டது. அது அவனுக்கு கைகூடியது. அவனுடைய சகுனம் அவனுக்கு கைகூடியது. அவனுடைய விக்கிரக ஆராதனை, அவன் எந்த நோக்கத்தோடு விக்கிரக ஆராதனை பண்ணினானோ அது அவனுக்கு கைகூடியது.
பாபிலோன் ராஜாவுக்கு. அவன் இஸ்ரவேல் ராஜாவை தனக்கு விரோதமாய் கலகம் பண்ணின, துரோகம் பண்ணின இஸ்ரவேல் ராஜாவை தாக்கி அழிக்கிறான். அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. 25ல இஸ்ரவேலை ஆளுகிற அவபக்தி உள்ள துன்மார்க்காதிபதியே. பக்தியும் கிடையாது, போகிற வழியும் கெட்ட வழி, துன்மார்க்கம். இஸ்ரவேலின் ராஜா தான், தேவனுடைய பிள்ளை தான். ஆனா ஏன் அவனுக்கு சகுனமும் அவனுக்கு எதிராக வந்து பலித்தது, அவனுக்கு எதிராக செய்யப்பட்ட விக்கிரக ஆராதனையும் அவனுக்கு வந்து எதிராக பலித்தது என்றால், அவன்கிட்ட பக்தி கிடையாது, அவன்கிட்ட அவன் சரியான ஒரு பாதையில போகல, கெட்ட பாதையில போனான். அதனால நாம் இதை நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். ரெண்டு எக்ஸ்ட்ரீமுக்கு போயிடக்கூடாது. சிலர் எதுக்குனாலும் பயப்படுறாங்க, செய்வன எதுக்குனாலும் குறி சொல்லுதல், பிசாசின் காரியத்தை ஏதோ எனக்கு செஞ்சிட்டாங்க. ஊழியக்காரர்களே கூட பயப்படுறாங்க. ஆவிக்குரிய போராட்டம் என்பது வேறு, ஸ்பிரிச்சுவல் வார்ஃபேர் என்பது வேறு. எபேசியர் 6 சொல்லப்பட்டிருக்கிற வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு அந்தகார லோகாதிபதிகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. அது ஆவிக்குரிய போராட்டம், அது உண்டு. எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான், அதெல்லாம் எல்லாருக்கும் உண்டு, தேவ பிள்ளைகள் எல்லாருக்கும் உண்டு. ஆனால் ஒரு நிமித்தம் பார்த்து நமக்கு ஒரு கெடுதி செய்வதற்கு ஒரு சகுனம் பார்த்து ஒருத்தன் கெடுதி செய்கிறான், ஒருத்தன் நமக்கு விரோதமாய் கெடுதி செய்வதற்காக விக்கிர ஆராதனை பண்ணிட்டு வந்து கெடுதி செய்கிறான், அந்த கெடுதி பலித்து விடுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவனுடைய பிள்ளை பக்தியா இல்லை, தேவனுடைய பிள்ளை நல்ல பாதையில போகலன்னு அர்த்தம், அவன் கெட்டு போயிட்டான்னு அர்த்தம். எத்தனையோ மந்திரவாதிகள் அல்லது மந்திரவாதம் செய்ய முயன்றவர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதனுடைய சாட்சியை நான் கேட்டிருக்கிறேன். அவங்க தேவ பிள்ளை ஆகினால மந்திரவாதம் அவங்களுக்கு பலிக்கலை என்பதை அறிந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட எத்தனையோ பேருடைய சாட்சியை கேட்டிருக்கிறேன். அதே போல அம்மோன் புத்திரருக்கு எதிராகவும் அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. எசேக்கியேல் 21:28, பின்னும் மனுபுத்திரனே, நீ தீர்க்க தரிசனம் சொல்லு, அம்மோன் புத்திரரையும் அவர்கள் சொல்லும் நிந்தனைகளையும் குறித்து கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், அக்கிரமத்துக்கு முடிவு வரும் காலத்தில் வந்த தங்களுடைய நாளுக்கு ஏதுவாகி கொலை உண்டு போனவர்களுடைய பிடரிகளோட கூட உன்னை துன்மார்க்கரின் கையில் விழப்பண்ணும்படிக்கு உனக்கு அபத்தமானது தரிசிக்கப்படுகிற போதும் உனக்கு பொய் நிமித்தம் பார்க்கப்படுகிற போதும் பட்டயம் உருவப்பட்டது. இப்போ இங்கேயும் அம்மோன் புத்திரருக்கு மேலே அவங்க தேவனுடைய பிள்ளைகள் கிடையாது, உலக பிரகாரமானவங்க. அவங்களுக்கும் அங்கே அபத்தமானது தரிசிக்கப்படுகிறது. பொய் நிமித்தம், நிமித்தத்தில் ஒரு பொய் நிமித்தம் இருக்கு.
அதுவும் அவங்களுக்கு ஆபத்தாக தான் முடிகிறது. அவங்களும் பாவம் செஞ்சவங்க தான். அக்கிரமத்துக்கு முடிவு வரும் காலத்தில் என்றுதான் 29ஆம் வசனம் ஆரம்பிக்குது. ஒரு உலகத்தான் அக்கிரமம் செஞ்சா அவனும் இந்த நிமித்தம் இந்த பொய்யான தரிசனங்களாலே அவனும் தாக்கப்படுகிறான். அது அவனுக்கு முரணாக எதிராக பலிக்கிறது. ஒரு தேவ பிள்ளையும் பக்தியை விட்டு விட்டு ஆண்டவருடைய வழியில போகாம தப்பான வழியில போனா, கெட்ட வழியில போனா அவனுக்கும் நிமித்தம் விக்கிரகாராதனை போன்ற காரியங்கள் அவனுக்கு எதிராக வந்து பலிக்கிறது. விக்கிரகத்துல ஒன்றும் இல்லை, விக்கிரகத்துல வல்லமை இல்லை, ஆவி இல்லை, நன்மையோ தீமையோ செய்ய முடியாது. ஆனால் நமக்கு தீமை செய்கிறதுக்கு முன்னால ஒருத்தன் விக்கிரக ஆராதனை பண்ணிட்டு வந்து நமக்கு தீமை செய்கிறான், அது பலிக்கிறது. அப்படி என்றால் அந்த தேவ பிள்ளை பக்தியா இல்லை, பக்தியை விட்டுட்டான், கெட்ட வழியில போயிட்டான்னு அர்த்தம். அதனால நாம் பக்தியா இருக்கிற வரைக்கும் தான் பாதுகாப்பு, ஆண்டவருடைய வழியில போகிற வரைக்கும் தான் பாதுகாப்பு என்பதை அறிந்து உணர்வோம். ஆமென்.